வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியில் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவும் குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தாது சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியை அன்றாடம் தொடர்ந்து உங்களுடைய சமையலில் நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக குதிரைவாலி அரிசி தரக்கூடிய மருத்துவமைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு வலிமை பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. இந்த குதிரைவாலி அரிசியை நீங்கள் சமைக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய கால்சியம் பாஸ்பேட்டாக மாறுகிறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தினசரி உங்களுடைய உணவுகளில் குதிரைவாலி அரிசியை நீங்கள் சமைத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களும் உறுதி பெறும், தசைகளும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த தொந்தரவுகளும் உங்களுக்கு ஏற்படாது. பற்களும் வந்து உறுதியாக இருக்கும். தாடை எலும்பு அடர்த்தி மேம்படும். ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதோ அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவதோ போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் உறுதியான பல்லமைப்பு கிடைக்கும். இந்த தசை பிடிப்பு ஏற்படுவது, தசை வளர்ச்சி ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது, இதை எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிட்டு தசை வளர்ச்சியும் ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது ஒட்டுமொத்த உடலையுமே பலம் பெற வைத்துக் கொள்வதற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்கள் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கிறதால உங்களுக்கு வரலாம். உடல் பருமனானியும் வரலாம். அப்போ குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது, நார் சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்குது. ஸோ இன்று சர்க்கரை நோயாளிகள் பலரும் அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை சாப்பிடுங்க அப்படின்னு மருத்துவர்களால் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருப்பாங்க. உணவு நிபுணர்களும் அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் கோதுமை காட்டிலுமே குதிரைவாலி அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் அதிக அளவில் உடனேயே சர்க்கரை சேர்க்க விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆகையால் சர்க்கரை நோயாளிகள்லாம் குதிரைவாலி அரிசி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டு விடலாம். ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் குதிரைவாலி அரிசி தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது சுகர் பிரச்சனை இல்லாமல் இப்போ இருந்தே நீங்கள் நலமாக இருக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தன்மை கொண்டது குதிரைவாலி அரிசி. நார் சத்து மற்றும் இரும்பு சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை வந்து நாள்தோறும் சமைத்து சாப்பிடும் போது அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் அவங்களுக்கு அதாவது மூல பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையுமே க்யூர் பண்ணுறதுக்கு குதிரைவாலி அரிசி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு என எதுவுமே இருக்காது. அதெல்லாம் இருந்துச்சுன்னா குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது சரி பண்ணிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த குதிரைவாலி அரிசி வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ஒட்டுமொத்தமாக ஹெல்ப் பண்ணுது. உடலை வந்து கட்டுக்கோப்போட வைத்துக் கொள்வதற்கும் ஹெல்ப் பண்ணுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு, குறிப்பாக அறுபது வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு வந்து பார்த்தோம்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் ஜீரண கோளாறுகள் அடிக்கடி ஏற்படும் பார்த்தீங்களா முதியவர்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஜீரண கோளாறுகளை தீர்க்கிறதுக்குமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குதிரைவாலி அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்கு. இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால தினசரி குதிரைவாலி அரிசியை நீங்க சமைத்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். கண்களை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக் சர்க்கிள்ஸ், அதாவது இந்த கண் கருவளையங்கள் வந்து நாளடைவில் உங்களுக்கு வந்து படிப்படியாக நீங்கி போயிடும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக உங்களுக்கு அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அந்த கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். கண் புரை ஏற்படுவதை சரி பண்ணிக்கலாம். விழி படலம் சேதமடையாமல் பாதுகாத்து கொண்டு கூர்மையான பார்வை கிடைக்கும். மேலும் எந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அந்த ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் கூட வரவே வராது. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால உடல் எடையை இது குறைக்கிறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் இது அதிகமாக பயன்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு எந்த அளவுக்கு நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வெயிட் லாஸ் வந்து சாத்தியமாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து பசியோடு இருந்து தான் உடல் எடையை குறைக்கணும், விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்கனாலே இதுவே உங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். தொப்பையெல்லாம் உங்களுக்கு வந்து குறைச்சிரும். கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு வந்து கொடுக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில இரும்பு சத்து, புரதச்சத்து, நார் சத்து இதெல்லாம் அதிக அளவில் இருக்கு. குறிப்பா இரும்பு சத்து இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா இரும்பு சத்து பற்றாக்குறையால தான் நமக்கு ரத்த சோகை ஏற்படுது. ஸோ இப்போ இரும்பு சத்து உங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் போது ரத்த சிகப்பணுக்கள் குறைய ஆரம்பிக்கும். ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சதுன்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் கவுண்ட்டும் வந்து குறையும். இதன் மூலமாக நமக்கு ஆக்சிஜன் சப்ளை ஒழுங்காக கிடைக்காது. ஏன்னா ஹீமோகுளோபின் தான் எல்லா உடல் உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் சப்ளைவை ரத்தத்தின் மூலமாக கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினை குறையும் பொழுது ஆக்சிஜன் சப்ளை தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா உடல் நமக்கு கடுமையாக வலிக்க ஆரம்பிக்கும். உடல் வலி, உடல் பலவீனம், சோர்வு, தலை சுற்றல், மயக்கம், வாந்தி இருக்கும், கவனமின்மை, இந்த மாதிரியான அனிமியாவுக்கான அறிகுறிகள் வந்து நமக்கு தென்பட்டுட்டே இருக்கும். எந்த ஒரு வேலையுமே முழுமையாக நம்மளால செய்ய முடியாது ஃபோக்கஸ்டாக. இப்போ இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா இரும்புச்சத்து பற்றாக்குறையை நம்ம நீக்கிறோம். குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டோம்னா இரும்புச்சத்து கிடைக்கும். அந்த ரெட் பிளட் செல்ஸ் கரெக்டான லெவலில் வந்துடும். ஹீமோகுளோபின் வந்து ஆக்சிஜன் சப்ளை கரெக்டாக கொடுக்கும். ரத்தத்தில் எந்த கிருமிகளும் இருக்காது. அனிமியா பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். நமக்கு இதை ரத்தம் தொடர்பான பிரச்சனை எதுவுமே இருக்காது. நமக்கு போதுமான ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும்.
சளி இருமல் பிரச்சனை இது வந்து தீர்வு பெறுவதற்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். மழை காலத்தில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி இருமல் காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுவாங்க. அந்த கோடை காலம் விட்டு அந்த குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது, சீசன் வந்து சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் முக்கிய காரணமாக உங்களுடைய உடல்களில் கூட ஒரு தொற்று ஏற்பட்டு சீசன் சேஞ்ச் ஆகும்போது இந்த சளி இருமல்லாம் வர ஆரம்பிக்கும், காய்ச்சல் தலைவலி எல்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா குதிரைவாலி அரிசி வந்து ஓரளவில் உங்களுக்கு வந்து சிறந்த வகையில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாச கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை தொடர்ந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் பெறலாம். அவங்களுடைய நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நீக்கப்பட்டு சளி இருமல் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. சீசனல் சேஞ்ச் ஆகிறதால நோய் ஏதாவது வருது அப்படின்னா அதையுமே க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணி இம்யூன் பவர் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி சளி இருமல் மட்டுமல்ல, புதுசாக எந்த நோய் வந்தாலுமே அந்த நோய் அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இதய நோய்க்கு தீர்வாக குதிரைவாலி அரிசி பயன்படும். இதய நோய் இருக்கிறவங்களாம், ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து குதிரைவாலி அரிசி தினசரி தங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் வந்து மெதுவாக எப்படி கண்ட்ரோல் ஆகுதோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும். உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள் வந்து உங்களுக்கு அகற்றப்படும். நரம்புகள்லையும் இறுக்கங்கள் இப்போ தென்படலை, உங்களுடைய ரத்த நாளங்களையும் கொழுப்பு படிவுகள் எதுவும் இல்லை. ஸோ ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்வதால் இதய துடிப்பு சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இன்று பெரும்பாலான மக்கள் வந்து சரியாக உறங்க உறக்கம் அவங்களுக்கு வந்து இல்லாமல் அவதிப்படுறாங்க. குதிரைவாலி அரிசியில வந்து தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்றவை இடம்பெற்றிருக்கிறதால இந்த குதிரைவாலி அரிசியை கஞ்சியாக இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி உணவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் அவங்களுடைய கண்களை தழுவும் அப்படின்றத ஆய்வுகளை குறிப்பிட்டிருக்காங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா மெலட்டோனின் அப்படின்ற அந்த தூக்கம் வரக்கூடிய ஹார்மோனை வந்து சுரக்க வைக்கும். ஸோ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லேருந்து விடுபட வச்சுட்டு தூக்கம் வரக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயல்பாகவே தூக்கம் வர வைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இதனால இந்த ஒர்க்கு வந்து மாற்றி மாற்றி ஷிஃப்ட் பேசிஸில் வேலை பார்க்குறவங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷனால தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்களாம் இயல்பாகவே தூக்கம் வர வைக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து இந்த அளவுக்கு நீங்கள் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழணும் அப்படின்னா குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளுங்கள், ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.